Sir வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த புதிதாக தொழில் தொட தொடங்குறவங்களுக்கு ஏஞ்சல் டேக்ஸ் அப்படிங்கிற முறையை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. அந்த ஏஞ்சல் டேக்ஸ் அப்படின்னா என்ன, ஏன் ரத்து, இந்த ரத்து அப்படிங்கிறது யாருக்கு பலன் கொடுக்கும்?
அதாவது இந்த ஏஞ்சல் டாக்ஸேஷன் அப்படிங்கிறது முன்னாடி எதுக்காக இருந்தது அப்படின்னா, ஆக்சுவலாக கேபிட்டல் ரைஸ் பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, புது அந்த விற்றுட்டு போகும்போது, அதாவது கேபிட்டல் ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணுவாங்க புது ஸ்டார்ட் அப்ஸு. அதை விற்றுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த fair market value of share அதை விட அதிகமாக விற்றுட்டு போவாங்க. அந்த டிஃபரன்ஸுக்கு ஆக்சுவலாக டேக்ஸஸ் இருந்தது முன்னாடி. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அதை அந்த டேக்ஸையே அபாலிஷ் பண்ணிட்டாங்க. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஸ்டார்ட் அப்ஸில் இன்வெஸ்ட் பண்ண வரவங்க தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா, சும்மா ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கு உடனேவே அந்த ஃபேர் மார்க்கெட் வேல்யூ அதுக்கப்புறம் பிஸ்னஸ் நல்லா போச்சு அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அப்போ அந்த டிஃப்ரென்ஸ், அந்த ஃபேர் மார்க்கெட் வேல்யூவை விட அவங்க வாங்கினதோ கொடுத்ததோ இருந்ததுன்னா அந்த டிஃப்ரென்ஸ் வந்து என்ன ஆகும், இருந்தால் கூட இப்போ டேக்ஸ் இல்லாமல் இருக்கும். இது வந்து ஒரு பெரிய மூ இந்த ஏஞ்சல் டேக்ஸை அபாலிஷ் பண்ணுது. அந்த இதுக்கு டேக்ஸஸ் இல்லைன்னு சொன்னதுனால இப்போ வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் உள்ளே வந்து வெளில போகிறதுக்கு அந்த ஃப்ரீ மூமெண்ட் இருக்கும். அதனால் இது ஒரு பெரிய பெனிஃபிட்டாக தான் பார்க்கப்படுது. இந்த
ஒட்டுமொத்தமாக பட்ஜெட் வந்து பெருநிறுவனங்களுக்கு எவ்வளவு பலன் கொடுக்குது, சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் இன்னும் அதிகமாக வளர்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த பட்ஜெட்டில் இருக்கா?
எப்போதுமே பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா பெரு நிறுவனங்களுக்கும் அது பெருசாக ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ்ன்னு சொல்கிறவங்களுக்கும் கொஞ்சம் ஃபேவரபுளாக இதுக்கு முன்னாடிலாம் பட்ஜெட்ஸ் இருந்ததுன்ற ஒரு ஒப்பீனியன் நமக்கு வந்தது. இந்த வாட்டி ஸ்பெசிஃபிக்காகவே சிறு குறு தொழில் நிறுவனங்கள், மிடில் கிளாஸ் பீப்புள் இவங்களையே ஃபோக்கஸ் பண்ணி பட்ஜெட் ஸ்பெசிஃபிக்காகவே கொடுத்துருக்காங்க. இதில் பெரும்பாலான கம்பெனி கார்பரேட்ஸை பொறுத்தவரையும் எந்த பெனிஃபிட்ஸுமே அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக கொடுக்கல. இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரையும் கம்பெனி ஃபாரின் கம்பெனிஸுக்கான வரி விகிதம், அதாவது முன்னாடி நாற்பது சதவீதமாக இருந்தது, அதை குறைச்சிருக்காங்க. அதை குறைச்சதுக்கான இன்டென்ஷன் கூட நிறையா கம்பெனிஸ் இங்கே வந்து உள்ளே வந்து வேலை வாய்ப்புகள் ஜாஸ்தி ஆகணும், எல்லாரையும் உள்ளே கொண்டு வந்து புது தொழில் நிறுவனங்கள் இங்கே உள்ளே வரணும் அப்படின்ற ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தான் இதை பண்ணியிருக்கிறதா பார்க்குறோம் நம்ம.
ரெண்டாவது, இந்த டிடிஎஸ் வரி விகிதம் ஒரு பர்சன்ட்லேருந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் நினைக்கிறேன். அதன் மூலமாக பயன் பயனடைய போகிறது யார்?
அதாவது கவர்மெண்ட் வந்து இந்த இ காமர்ஸ் ஆப்ரேட்டர்ஸோட யார் யாரெல்லாம் டிரான்சாக்ஷன்ஸ் வச்சுன்னு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இந்த டிடிஎஸ் பிடிக்கணும் அப்படின்ற கட்டாயம் அந்த இ காமர்ஸ் ஆப்ரேட்டர்ஸுக்கு இருந்தது. முன்னாடி அது ஒரு பர்சன்ட் ஒரு சதவீதம் பிடிக்கணும் அப்படின்ற கட்டாயம் அந்த இ காமர்ஸ் ஆப்ரேட்டர்ஸுக்கு இருந்தது. பெரும்பாலான மக்கள் யார் அந்த இ காமர்ஸோட காமர்ஸ் ஆப்ரேட்டர்ஸோட டீல் பண்ணுவா அப்படின்னு பார்த்தா, நம்ம ஓலா ஓ ஓலாலேருந்து இந்த டிரைவர்ஸ், அப்புறம் ஸ்விக்கியில் இது பண்ணுறக்கூடிய ஒரு நடுத்தர இல்லை நான் சாமானிய மக்கள் மட்டும்தான் இதை வந்து இது பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வரி விதிப்பு அந்த ஒரு பர்சன்ட் பிடிக்கிறதே ஒரு பெரிய ஒரு டேக்ஸ் பர்டனாவோ இதுவாவோ இருந்தது. இப்போ அந்த ஒரு பர்சன்ட்டை கம்மியாக பிடிச்சது வந்து அவங்களுக்கான கையிருப்பு, அவங்களுக்கு கையில் போய் சேரக்கூடிய அமௌண்ட் வந்து கொஞ்சம் இமீடியட்டாக கூட சேரும். பட் அவங்களும் அதுக்கப்புறம் ஃபைல் பண்ணி டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணி அந்த அவங்களோட வருமான வரி வரிக்கு தகுந்தாப்புல வருமானத்தை ஃபைல் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு வேளை அதை ரீஃபண்ட் எடுத்துக்கணும்னா எடுத்துக்கலாம், இல்லை அவங்களுக்கு அதுக்கு தகுந்தாப்புல வருமான வரி கட்டணும்னா அதுக்கு தகுந்தாப்புல கட்டுறது. இது வந்து இப்போ நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. இது வந்து அவங்களுக்கு கையில் வந்து போய் சேரக்கூடிய அமௌண்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்றதுனால அவங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டலாக இருக்கும், பெனிஃபிஷியலாக இருக்கும். மற்றபடி இந்த சைடு இ காமர்ஸ் ஆப்ரேட்டரை பொறுத்தவரையும் அந்த டிடிஎஸ் பிடிக்கணும் அந்த கட்டாயம் அப்படியே இருக்குது. அதனால் அவங்களுக்கு வரி விகிப்பு மட்டும் குறைஞ்சிருக்கு. ஒரு பர்சன்ட் பிடிக்க வேண்டிய இடத்துல ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் பிடிச்சா போதும் அப்படிங்கிறதுனால அது மட்டும் நடந்திருக்கு.
இந்த நேரடி வரி விதிப்பு முறையை வந்து தொடர்ந்து எளிமைப்படுத்த கவர்மெண்ட் முயற்சி பண்ணிகிட்டே வருது. மூணில் இரண்டு சதவிகிதத்தினர் வந்து இந்த நேரடி வரி விதிப்பு முறைக்கு உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு நிதியமைச்சர் குறிப்பிடுறாங்க. அப்போது அதில் உள்ள இன்னும் அதில் இருக்கிற சவால் என்ன என்னவா இருக்குது?
இந்த டிடிஎஸ், இந்த நேரடி வரி விகிது வரி வரி விதிப்பு அப்படிங்கிறது வந்து எதுக்கு இந்த கவர்மெண்ட் இதை வச்சுருக்காங்க அப்படின்னா, அந்த டேக்ஸை வந்து சோர்ஸ்லேயே கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் கிடச்சிடுச்சு அப்படின்னா அப்புறம் அவங்க ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது அந்த பேலன்ஸை ரிப்போர்ட் பண்ணி இது பண்ணணும். இதுதான் அவங்களோட பேசிக் இன்டென்ஷன். ப்ளஸ் முன்னாடியே வாங்கும்போது நிதி அவங்களுக்கு கொஞ்சம் நிதி முன்ன முன்னாடியே கிடைக்கும். அதாவது நம்ம வரு நிதி ஆண்டுக்கு அப்புறம் ஜூலைலேயோ இல்லை அந்தந்த ஸ்லாபில் அவங்கவுங்களுக்கு ஃபைல் பண்ணும்போது அப்போ வர வேண்டிய வரி பணங்கிறது முன்னாடியே அந்த டிரான்சாக்ஷன் நடக்கும்போதே அவங்களுக்கு வரும்போது வர வரப்போகுதுங்கிறது வந்து அவங்களுக்கான பிளானிங்க்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது கவர்மெண்ட் சைட்லேருந்து. ரெண்டாவது அவங்க டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட்டிங் இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே ரிப்போர்ட் ஆகுது அப்படிங்கிறதுனால அது வந்து அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன். இதை வந்து நம்ம வரி விதிப்புள்ள கொண்டு வந்து தான் ஆகணும். வரி ஏமாற்றமோ இல்லை எதுவோ யாராலையும் செய்ய முடியாதுங்கிறது இது ஒரு பெரிய விஷயம். இதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதை வந்து இன்னும் ஊக்குவிக்கப்படுத்துறதுக்கு எல்லாரையும் கம்ப்ளை பண்ண வைக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கான பெனால்ட்டிஸ் இதெல்லாம் வந்து குறைச்சிருக்காங்க. அதாவது டீக்ரிமினலைஸ் பண்ணுறோன்ட்டு பெனால்ட்டிஸ் இதெல்லாம் வந்து இருக்குது. இப்போ கொஞ்சம் ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட்டாக இது பண்ணியிருக்காங்க. அதாவது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கட்டும், அதுக்கு அதை கம்ப்ளை பண்ணல அப்படின்னா அதுக்கு செய்யக்கூடிய காம்பன்சேஷன், நம்ம பே பண்ணக்கூடிய இன்ட்ரெஸ்ட் பெனால்ட்டி இதெல்லாம் வந்து இப்போ குறைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் இந்த பட்ஜெட்டில் செஞ்சுருக்காங்க. அது வரவேற்கத்தக்கது. ஆக்சுவலாக
ரெண்டாவது, இந்த உற்பத்தி துறையில் நூறு கோடி வரைக்கும் கடன் உத்தரவாதம் அப்படிங்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு பேருக்கு சாதகமாக அமையும்?
வெளிப்படையாக அப்படி பார்த்தோம் அப்படின்னா அவங்க சொன்ன அந்த கணக்கு வந்து எல்லாருக்கும் சாதகமாக, மெஜாரிட்டி ஆஃப் the பீப்புளுக்கு சாதகமாக இருக்குன்ற மாதிரி தான் தெரியுது. பட் நம்ம உள்ள அவங்க கொடுத்துருக்க நோட்டிஃபிகேஷன் இதெல்லாம் வந்து டீட்டெயில்டாக பார்க்கும்போது தான் அதோட யார் யார் பெனிஃபிஷியல் ஆவா, என்ன ஏதுங்கிறது தெளிவாக அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வரும்.
சுங்கவரி வந்து செல்ஃபோன் உதிரி செல்ஃபோன் விலை குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் அந்த பட்ஜெட் சொல் பட்ஜெட்டில் சொல்லப்படுது. அதே நேரத்தில் தங்கம் வந்து சவரனுக்கு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் குறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சாமானியர்களுக்கு எவ்வளவு பயன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்?
ஆப்வியஸாக சாமானியர்களுக்கு பயன்படக்கூடிய விஷயமா தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி கோல்டு இது எல்லாத்துக்குமே தேவைப்படுறதா ஆயிடுச்சு.
ம்
இது வந்து கவர்மெண்ட்டோட மெயின் இன்டென்ஷன் வந்து இல்லீகல் இம்போர்ட்ஸ், இந்த கோல்டு இந்த மாதிரி ஆர்னமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து இல்லீகல் இம்போர்ட்ஸ் நிறையா இருந்தது. இதை கர்ப் பண்ணுன்ற மெயின் இன்டென்ஷனோட இந்த வரி விதிப்பு, இந்த இம்போர்ட் டியூட்டி அப்படி கஸ்டம்ஸ் டியூட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இம்போர்ட் பண்ணும்போது பே பண்ணக்கூடிய கஸ்டம்ஸ் டியூட்டின்னு சொல்கிறத டிராஸ்டிக்காக குறைச்சிருக்காங்க. முன்னாடி பதினஞ்சு சதவீதமாக இருந்ததை வந்து இப்போ ஸ்லாஷ் பண்ணி சிக்ஸ் பர்சன்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதனால தான் இந்த மேஜர் ரேட் டிஃபரன்ஸ் ஆக்சுவலாக. இதே மாதிரி மெட்டல்ஸ், அதாவது பிளாட்டினம் இதுக்கெல்லாமும் கூட வரி விதிப்பு குறைச்சிருக்காங்க. பதினஞ்சு புள்ளி நாலு சதவீதம் முன்னாடி இருந்தது, இப்போ வந்து அதை ஆறு புள்ளி நாலு சதவீதத்துக்கு கொண்டு கொண்டு வந்து குறைச்சிருக்காங்க. இது வந்து டைரக்டாக அந்த மெட்டல் கோல்டோட ப்ரைஸில் இம்பேக்ட் இருக்கும். இது அது வந்து பெனிஃபிஷியலாக இருக்கும். இப்போ தங்கம் வாங்கக்கூடியவங்களுக்கு, வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இப்போ வந்து பெரிய இதாக இருக்கும். ஒரு சவரனுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுங்கிறது வந்து ஒரு கூட வாங்கக்கூடியவங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாகவே இது வந்து சேமிப்பாக இருக்கும்.
இப்போது ஒருத்தர் புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிற ஒருத்தருக்கு இந்த பட்ஜெட் எவ்வளவு பலன்களை கொடுக்கும், எவ்வளவு சிரமங்கள் சிரமங்கள் எதுவும் இருக்குமா அதில்?
சிரமங்கள் அப்படின்னு பார்த்தா சிரமங்கள் எதுவுமே இருக்காது. எப்போதுமே எல்லா பட்ஜெட்டுமே வந்து நியூ ஸ்டார்ட் அப்ஸு எப்போதுமே இது வந்து ஊக்குவிக்க மாதிரி தான் இருக்கும். எப்பயுமே புது ஸ்டார்ட் அப்ஸுக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக தான் இருக்கும் எல்லா பட்ஜெட்டும். இந்த வாட்டி எதுவும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லலைன்னா கூட நியூ ஸ்டார்ட் அப்ஸ்க்கு வந்து எப்போதுமே இருக்கிற அந்த இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட்ஸாக இருக்கட்டும், மற்ற சலுகைகளாக இருக்கட்டும், எல்லாமே கண்டினியூ பண்ணுறாங்க, எதுவும் இது பண்ணல. அதனால் எப்பயுமே வந்து புது ஸ்டார்ட் அப்ஸ் இதுக்கெலாம் வந்து ஒரு வரவேற்பத்தக்க விஷயமாக தான் இருக்கும்.
இதை வந்து நீங்கள் அப்படியே ஒப்பீட்டளவில் பார்த்தோம்னா பெருநிறுவனங்கள் இல்லை வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற ஒரு ஒரு தனிநபர் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற கம்பெனி அப்படிங்கும்போது யாருக்கு பலன் அதிகமாக இருக்கும்?
இல்லை, புதுசாக ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கு தான் எப்போதுமே பெனிஃபிட்ஸ் அதிகமாக கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களோட மார்க்கெட்டில் அவங்க வந்து ஃபஸ்ட்டு சஸ்டெயின் ஆகணும், அவங்கள வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் கவர்மெண்ட்டுக்கு முன்னாடியிலேருந்தே கண்டினியூஸாகவே இருக்குது. அதை இன்னும் ஃபாலோ பண்ணின்னு இருக்காங்க. அதனால் அது வந்து புது நிறுவனங்களுக்கும் புது ஸ்டார்ட் அப்ஸுக்கும் கண்டிப்பாக ஒரு பெனிஃபிஷியா பெனிஃபிஷியலாக தான் அமையும்.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.